அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல Allah வின் நல்லடியார்களே, Allah வின் அருட்கொடையால் நமக்கு கிடைத்த ஏராளமான வணக்க வழிபாடுகளில் மிக உயர்ந்த வணக்கமாக இருப்பது நாம் அன்றாடம் தொழக்கூடிய தொழுகையாகும். இந்த தொழுகை என்பது ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது மனிதனை தூய்மையாக்கக்கூடிய, மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய, மனிதனை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆன்மீக மருந்தாகும். இந்த தொழுகை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொழுகை என்பது எனது கண்களின் குளிர்ச்சி ஆகும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு இந்த தொழுகையினுடைய இனிமையையும் தொழுகையினுடைய கவனத்தையும் அந்த தொழுகையால் கிடைக்கக்கூடிய தர்ம பலனையும் அளிக்கக்கூடிய சில செயல்கள் நம்மிடத்தில் இருக்கத்தான் செய்கிறது. அவற்றில் முக்கியமாக இருக்கக்கூடியது, இந்த தொழுகைக்கு பகையாக இருக்கக்கூடியது, தொழுகையில் நம்மை எல்லாம் சிந்தனை சிதறச் செய்யக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த புகை என்பதாகும். அதாவது புகையிலை, சிகரெட், பீடி இவைகளாகும். தொழுகையில் தூய்மையான மனமும் தூய்மையான எண்ணமும் தான் ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லீம்களுக்கு தேவை. Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், Allah வின் தூதர்கள் அதாவது மலக்குமார்கள் தூய்மையானவர்களாகவும் நறுமணத்தை விரும்பக்கூடியவர்களுமாக இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இன்னைக்கு தொழுகைக்கு செல்லக்கூடிய ஒருவர் தூய உடையுடனும் நறுமணத்துடனும் இருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு புகைப்பிடிக்கக்கூடிய, புகையிலை சுவைக்கக்கூடிய, பீடி சிகரெட்டை அடிக்கக்கூடிய ஒருவருடைய வாயிலும் அவருடைய உடையிலும் அவருடைய கைகளிலும், ஏன் கூடவே அவர் விடக்கூடிய மூச்சிலும் துர்நாற்றம் பரவி கிடக்கிறது. அதனால் மக்களுக்கு இடையூறாகவும் தனக்கு அருகில் இருப்பவர்களுக்கு அவதியையும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பூண்டு, வெங்காயம் இவற்றை சாப்பிட்டவர்கள் பள்ளிவாசலுக்கு வராதீர்கள், என் அருகே நெருங்காதீர்கள். ஏனென்றால் அதனால் மனிதர்களுக்கும் மலக்குகளுக்கும் இடையூறு ஏற்படும், அவர்களுக்கு அதை அவதிக்கு உண்டாக்கும், அவர்களுக்கு அது சங்கடத்தை ஏற்படுத்தும். எனவே நீங்கள் பூண்டையும் வெங்காயத்தையும் சாப்பிட்டவர்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இந்த பூண்டும் வெங்காயமும் நமக்கு ஹலாலாக்கப்பட்ட ஒரு உணவாக இருந்தும் அதனால் வரக்கூடிய துர்நாற்றத்தின் காரணமாக Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு தடை செய்திருக்கிறார்கள். அந்த உணவுகளை சாப்பிட்டு விட்டு அதனுடைய வாடை உங்களை விட்டு போகும் வரை நீங்கள் எங்களை நெருங்காதீர்கள், பள்ளிக்கு வராதீர்கள் என்று எச்சரிக்கிறார்கள். ஆனால் இவ்வாறு இந்த பூண்டுக்கும் வெங்காயம் சாப்பிடுவோருக்கே இப்படி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்றால் இந்த புகையிலின் மூலமாக ஏற்படக்கூடிய துர்நாற்றம் எவ்வளவு மோசமானது, அதனால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அதனால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன என்பதை இந்த புகை பிடிப்பவர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த புகை என்பது உடலை கொல்லக்கூடிய மிகப்பெரிய நஞ்சாக இருக்கின்றது. Allah சொல்கிறான், உங்களையே உங்களுடைய கைகளால் அழிவுக்கு உட்படுத்தாதீர்கள். இந்த புகையானது உடலின் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு நஞ்சாக இருக்கிறது. இதனால் மனிதனுக்கு புற்றுநோய், இதய நோய், சுவாசக்கேடு போன்ற பல உயிர்கொல்லி நோய்கள் ஏற்படுகிறது. நம்மளுடைய உடல் அழிந்துவிட்டால் தொழுகை என்பது, தொழுகை செய்யக்கூடிய வலிமை என்பது நம்மளிடத்தில் இல்லாமலேயே போய்விடும். தொழுகையில் கவனத்தை கெடுக்கக்கூடிய, கவனத்தை சிதறடிக்கக்கூடியதாக இந்த புகை இருக்கிறது. தொழுகையில் ஒரு மனிதனுக்கு முக்கியமான தேவை என்னவென்றால் ஹுசூ என்பதாகும். அதாவது ஹுசூ என்றால் Allah வின் மீது முழுமையாக கவனம் செலுத்துதல், அவன் மீது முழுமையாக நாட்டம் கொள்ளுதல். ஆனால் புகை பிடிப்பவர்களுடைய புகைக்கு அடிமையானவர்களுக்கு தொழுகையினுடைய நிலை Allah வை நினைக்காமல் புகையிலையின் ஆசையிலேயே அவர்கள் மனதை சிதறடித்து விடுகிறார்கள். இதனால் தொழுகையின் ஆன்மீக பயன் என்பது அவர்களுக்கு முழுமையாகவே குறைந்து விடுகிறது. இந்த புகை பிடிப்பதனால் ஏற்படக்கூடிய வீண் விரயங்கள், வீண் செலவுகளை பற்றி Allah சொல்கிறான். ஒரு மனிதன் தினசரி சிகரெட் வாங்குவதற்கு செலவிடும் பணமானது மாதத்திற்கு நூற்றுக்கணக்கான ரூபாய்களாகவும் வருடத்திற்கு ஆயிரக்கணக்கான ரூபாய்களாகவும் செலவிடப்படுகிறது. Allah கூறுகிறான், வீண் செலவிடுவோர் சைத்தானின் சகோதரர்கள் என்று Allah கூறுகிறான். இந்த வீண் செலவு என்பது சைத்தானின் வழி என்றால் நாம் இந்த புகைக்காக செலவிடக்கூடிய பணம் நிச்சயமாக ஒரு பாவமான காரியமாகும். அந்த பணம் தொழுகைக்கு உதவக்கூடிய தான தர்மங்களாகவும் நல்ல செயல்களுக்காகவும் செலவாகி இருக்க வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு தேவையற்ற மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய, ஏன் தனக்கே நோவினை ஏற்படுத்தக்கூடிய இந்த புகைக்கு செலவிட வேண்டிய அவசியம் என்ன? மேலும் இந்த புகையானது தன் குடும்பத்தையும் தன் சமூகத்தையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. புகை பிடிப்பவனாவன் தனக்கே அல்லாமல் தன்னுடைய குடும்பத்தினரையும் இந்த புகையின் மூலமாக தினம் தினம் கொன்று கொண்டிருக்கிறான். அவர்களுடைய உயிர்களை காவு வாங்கி கொண்டிருக்கிறான். செய்கின்ற தீமையை உங்களுக்குள் உள்ளவர்களுக்கும் ஏற்படுத்தாதீர்கள் என்று குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. இந்த புகையின் மூலமாக அந்த மனிதன் தன் குழந்தைகள், தன்னுடைய மனைவி, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தாரின் ஆரோக்கியத்தையும் அளிக்கின்றான், ஆரோக்கியத்தையும் அவன் கெடுக்கின்றான்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தொழுகை நம்மை எல்லாம் Allah விற்கு மிக அருகாமையில் அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலமாக இருக்கின்றது. ஆனால் இந்த புகை என்பது, இந்த புகையிலை என்பது, இந்த பீடி சிகரெட் என்பது அந்த பாலத்தை உடைத்து எறியக்கூடிய மிகப்பெரிய பகையாக இருக்கின்றது. தொழுகை என்பது இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உரையாடக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாலம். புகை இந்த பாலத்திற்கு பகையாகவும் இருக்கிறது. தொழுகைக்கு நண்பனாக இருப்பதற்காக நாம் புகையை முற்றிலும் விட்டுவிடுவோம். Allah நம்மை எல்லாம் தூய்மையான தொழுகையாளர்களாக மாற்றி புகை போன்ற பாவ பழக்கங்களிலிருந்து விலகச் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.